அவ கண்டாரோலி கார்த்தி நான் வச்சுக்கோங்களேன், அப்படியே எனக்கு அங்கமே ஒரு நிமிஷம் நிதானம் இல்லாம இருப்பேன்.
சரி. ஓ
அவ்வளோ ஆனந்தமா இருக்கும் அந்த கார்த்து, அந்த கண்டாரோலி கார்த்தின்றப்ப அவ்வளோ இனிமையா இருக்கும் எனக்கு.
இப்போ கண் சரி.
எங்க அம்மாட்டெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க, ப்ரோ இப்படி வந்து கண்டாரோலி கார்த்தின்னு உன் பையன் வீடியோ போடுறான், அந்த திவ்யா கள்ளச்சியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு வீடியோ போடுறான்லாம் சொன்னாங்க.
ம் ம் ம்
அப்புறம் எங்க அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, வேண்டாம் இந்த வீடியோலாம் டெலீட் பண்ணு அப்படின்றப்ப, இல்லை நான் டெலீட் பண்ண மாட்டேன், அவ தான் எனக்கு வேணும் அப்படின்னு.
ஓ ம்
எங்கள் அக்கா, நீ அவளை லவ் பண்ணி நீ அவளை கல்யாணம் பண்ற அப்படின்னா நான் உங்க கூடலாம் பேச மாட்டோம், உங்க வீட்டுக்கு வர மாட்டோம் அப்படின்றது எங்கள் அண்ணன்ல இருந்து எங்கள் அண்ணில இருந்து என் தங்கச்சி இங்கே பக்கத்துல தான் இருக்காங்க, அவங்க மனக்கொண்டு அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப மனவேதனையா இருந்தது. எட்டு வருஷம் காதல் அடையிறதா, அம்மா அப்பாவை என்ன பண்றது அப்படின்றதெல்லாம் ரொம்ப யோசனையா இருந்தது. இது எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, என் திவ்யா கள்ளச்சி சாபத்தினால உலகம் நிச்சயமா அழியும், உலகமே அழிஞ்சு போயிரும்.
உலகமே அழிஞ்சிருமா?
ஒரு மனிதர்கள் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அழிஞ்சு போயிரும்.
ஐயோ.
உண்மையாவே அன்னைக்கு கண்ணகி அப்படின்னா இன்னைக்கு என் திவ்யா கள்ளச்சி,
ஆஹா.
அந்த அளவுக்கு இருக்கு ப்ரோ எங்க காதல்.
ஐயோ, நான் எதுவும் சொல்லல பிரதர்.
அதனால எங்க காதலை வந்து ஒரு சின்ன கமாண்ட்ல கொச்சப்படுத்தணும்னு நினைச்சாவே நினைச்சாவே அவங்களுக்கு கட்டாயம் ஏதாவது ஒண்ணு ஆயிடும்.
துர்மரணம்.
ஆமா, நிச்சயமா ஆயிரும்.
ஓ
ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு புனிதத்தை யாராவது வந்து தீண்டணும், அதை கலங்கப்படுத்தணும்னு நினைச்சாவே வந்து கட்டாயம் யாராவது இயற்கை சீற்றம் வந்து ஏதோ ஒண்ணு நடக்கும். அது போலதான் நாங்களும் நின்றோம்.
பூமி சுத்தத்தை நின்றுல பிரதர். ஓ ம்
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க இப்ப என்னைய சொல்றீங்க, சர்வசாதாரணமா சொல்றீங்க, என்னை எரிச்சிடலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, எரிச்சிடலாம்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டார் உங்களை கார்த்தி எரிச்சுலாம் சொல்கிறார். ஆமாம்.
என் திவ்யா கள்ளச்சி சாபம் விட்டான்னு வைங்க, அன்னைக்கு மதுரை மட்டும்தான் கண்ணகிக்கு அழிஞ்சுது, உலகமே திவ்யா கள்ளச்சி சாபத்தால அழிஞ்சு நாசம் அடைஞ்சிரும்.
ஐயோ
இது சத்தியமா சொல்றேங்க, சத்தியமா சொல்றேன், அழிஞ்சு போயிரும். அந்த அளவுக்கு அவ புனிதமானவ.
அச்சோ.
அந்த விட எங்க காதலும் புனிதமானது. இன்னைக்கு சோசியல் மீடியால லவ் பண்றேன்னு பேர்ல இன்னைக்கு ஒரு ஆளு கூட வீடியோ நடிச்சிட்டு இருப்பாங்க, அடுத்து வேற ஆளை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாங்க.
ம்
ஏன் திவ்யா கள்ளச்சி ஆயிரம் பேர் கூட கல்யாணம் பண்ணலாம், கண்டென்ட்டுக்காக பண்ணுவாங்க. ஆனா இந்த கண்டாரோலி கார்த்தி மாதிரி வந்துட முடியுமா சொல்லுங்க பாப்போம்?
ஓ
வர முடியாது. நாங்க சேர்ற அன்னைக்கு பாருங்க, உலகமே ஆனந்தம் அடையும். நடக்க முடியாத ஊனமுற்ற முதியோர் இருந்தா கூட, ஊனமுற்றவங்க இருந்தா கூட எந்திரிச்சு நடந்து அப்படி எந்திரிச்சு எங்க காதலுக்கு வாழ்த்துவாங்க. வாய் பேச முடியாதவருக்கு வாய் வந்துரும் எங்களை வாழ்த்துறதுக்காக. கை வராதவங்களுக்கு பூவள்ளி வீசணுமேன்றக்காக கை வரும். நீங்க சிரிக்காதீங்க, உண்மையை நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் நடக்கும். நடக்கிறப்ப ஐயோ ப்ரோ நீங்க சொன்னீங்களே இன்னைக்கு நடந்துருச்சுன்னு நீங்க வந்து திருப்பி நீங்க இன்டர்வியூ எடுக்கிற நாள் ரொம்ப நாளெல்லாம் இல்ல, ரொம்ப நாளெல்லாம் கிடையாது.
சரிங்க,
ஏன்னா நான் சொல்லிட்டேன், எங்க அம்மா அப்பா அப்படி என்னை விட்டு முதியோர் இல்லத்துக்கு போயிட்டாங்க, நம்ம கல்யாணம் பண்ணி தான் ஆகணுன்றப்ப அவ இப்ப வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்துல எனக்கு சொல்லிடுவாங்க.
ஓகே,
இனி ஆடி போய் ஆவணியில கூட எங்க திருமணம் நடந்துரும், கட்டாயம் நடந்துரும்.
நடந்துடும். இப்போ எங்கே பிரதர் திவ்யா இருக்காங்க? பக்கத்து ரூமில் இருக்காங்களோ?
இல்ல பக்கத்து ரூம்ல இல்லைங்களா, பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க, பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க.
பக்கத்தில் ஊரில் தான் இருப்பீங்க. சரி பிரதர், இப்போ நீங்கள் திவ்யா கிட்ட ஃபோன் வந்தால் எப்படி பேசுவாங்க? இதே கண்டாரவளை கார்த்தின்னு பேசுவாங்களா, எப்படி பிரதர் பேசுவாங்க?
அப்படி இப்படிலாம் பேச மாட்டாங்க. மொதல் ஹலோ அப்படிம்பாங்க.
ம்
நான் ஹலோ அப்படிம்பாங்க.
ம்
சொல்லு என்ன பண்ற அப்படின்னு நான் கேட்பேன்.
ம்
உடனே அவங்க கண்டாரொளி karthi சாப்பிட்டியாடா அப்படிம்பாங்க. அவங்க இதெல்லாம் நல்லா சொல்லுவாங்க. அவங்க சொல்றப்ப உச்சங்கால்ல இருந்து தலை வரைய இனிமையா இருக்கும்.
ஓ
அப்படியே அந்த ஊட்டியில நின்று அந்த ஜில் ஜில்லுன்னு வீசுற அந்த காத்து பட்டா நம்ம மேல எப்படி இருக்கும், அப்படியே எவ்வளோ இனிமையா இருக்கும்.
ஓ தென்றல் காற்று.
ஆஹ் அந்த மாதிரி அவ கண்டாரோலி karthi நான் வச்சுக்கோங்களேன், அப்படியே எனக்கு அங்கமே ஒரு நிமிஷம் நிதானம் இல்லாம இருப்பேன்.
சரி. ஓ
அவ்வளோ ஆனந்தமா இருக்கும் அந்த கார்த்து, அந்த கண்டாரோலி கார்த்தின்றப்ப அவ்வளோ இனிமையா இருக்கும் எனக்கு.
இப்போ கண்டாரவோல karthi, இப்போ நான் அவங்க சொல்ற மாதிரி சொல்றேன் ப்ரோ. டேய் கண்டாரவோல karthi எங்க இருக்க?
எங்க இருக்குன்னு இப்ப நீங்க கேட்டுட்டீங்க.
ஆமா.
ஆனா வந்து அவங்களுக்கும் உங்களுக்கு எவ்வளவோ அவங்க கேட்கிற மாதிரி யாரும் கேட்க முடியாது ப்ரோ.
ஓ வாய்ப்பே இல்லை.
அந்த ஒரு வார்த்தைக்கு இந்த இந்த தமிழ்நாடே அடிமை.
ஆட்ட
கண்டாரோலி கார்த்தின்ற பேருக்கும் அவ சொல்ற வார்த்தைக்கும் தமிழ்நாடே ஒரு நிமிஷம் நின்னு அந்த வார்த்தையை கேட்டுட்டு தான் அப்படி தள்ளுவாங்க.
ம் ஓ அட்ட
அந்த அளவுக்கு ஒரு புனிதம் அடங்கியிருக்கு.
உங்க புனிதம் ரொம்ப புனிதம் பிரதர்,
உண்மையாவே எங்களுக்கு புனிதத்துக்கு எதுவும் ஈடாகாதுங்க ப்ரோ.
ஈடாகாது.
எங்களுடைய புனிதத்திற்கு எந்த ஒரு புனிதமும் ஈடாகாது.
சரிங்க பிரதர்.
நீங்க கங்கை நீரை வைங்க, யமுனை நீரை கொண்டு வாங்க, மனிதன் காலடி படாத நீரை கொண்டு வந்து வச்சாலும் இந்த கண்டாரோலி கார்த்தியும் திவ்யா கள்ளச்சிக்கும் ஒன்னும் ஈடாகாது.
ஆ ஓ சிவன் பார்வதி மாதிரி.
ஒரு நாங்க அப்படி ஒரு புனிதம் அவங்களுக்கு அடுத்துன்னு கூட நம்ம நான் சொல்லலாம்.
ஆஹா
நாங்க ஜோடி சேர்ந்தோம்னா அப்படிதான் ம் சேருவோம், கட்டாயம் சேருவோம்.
அப்படிதான்.
நாங்க ஆவணியில கூட எதிர்பார்க்கலாம் எங்க திருமணம்.
சரி பிரதர், கல்யாணம் எங்க பிரதர் நடக்கும்? கடல்ல நடக்குமா எப்படி பிரதர்?
இல்லைங்க, அதுக்கு வந்து அவங்க தான் முடிவு, அவங்க தான் எல்லாமே ஏ டு ஜெட் வரையும் என் Divyakallachi தான்.
இல்லை பிரதர், நீங்க புனிதமான்ட்டீங்க.
ம் அது புனிதம்ன்றப்ப வந்து நாங்க எங்க எங்க போய் பண்ணாலும் அந்த இடம் புனிதமாயிருங்க.
கல்யாணம் எப்படி கடல்லையா ஆகாயத்துலையா? அட்டுட்டா.
தர அதாவது போய் நாங்க மேக்சிமம் வந்து எங்க பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னம்னா இங்கே தான்.
ம் கள்ளக்குறிச்சியில் இந்த கள்ளச்சாரம் கத்துனாங்களா?
அது பேர் என்ன, அங்கெல்லாம் இல்லைங்க ப்ரோ.
ஆக்சுவல் அந்த ஆமாம், பாலைவனம்.
இந்த ஒட்டகம்லாம் இருக்கும் பாருங்க, பாலைவனம், அங்க கல்யாணம் பண்ணோம் அப்படின்னம்னா அந்த இடமே இயற்கையால சூழ்ந்துரும்,
ஆ பாலைவனம் சோலைவனம் மாறிட்டேன்றீங்களா?
மாறும், புனிதமாகும். ஊட்டி எப்படி இருக்கோ அதுக்கு அடுத்து இப்படி இருக்கும்.
ஓ
இந்த இடத்துக்கு ஆதி காலம், இந்த காலம் முடிஞ்சு இனி வரும் காலத்துல சொல்லுவாங்க, இந்த பாலைவனமா இருந்த இடம் திவ்யா கள்ளச்சியும் கண்டாரோலி கார்த்தியும் பாதம் பட்டதுக்கு பிறகுதான் இங்க செடி முளைச்சிருக்கு, நீர் வீழ்ச்சி ஊத்துது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
சிரிக்காதீங்க, உண்மையாவே ஆதி காலத்துக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க, பேரு கட்டாயம் வரும்.
கண்டிப்பாக வரும், கட்டாயம் வரும்.
பாலைவனமா இருக்கிறது சோலைவனம் அப்படியே நந்தவனமா மாறும். எப்படி சீதை வந்து இலங்கையில ஒரு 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 சோலையில தான் இருந்தாங்க, அது வந்து ரொம்ப இயற்கை வனம் உடையது, அந்த மாதிரி ஆகும்.
ஆமாம் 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 ஆமாம். ஆஹா
அவங்க இருக்கிற தஞ்சாவூர்ல இனி பாருங்க, அவங்க வாழ்ந்த இடமாக பிற்காலத்துல கூறும்.
ஆ.
இந்த கண்டாரோலி karthi இந்த இடத்துல வாழ்ந்தாங்க, அதுவும் பிற்காலத்துல வந்து குறிப்பிட்டு வரும்.
ஓ வரும். மணிமண்டபம் மணிமண்டபம் கட்டிடலாமா?
பாட மணிமண்டபம் கட்டுவாங்க, பாட புத்தகத்துல வருங்க.
ஓ
இப்ப வந்து ராமரை பத்தி வரலையா, மகாபாரதத்தை பத்தி வரலையா, அது உலக வரலாறுல தான் நாங்க வருவோம்.
அதெல்லாம் உலக வரலாறாச்சே.
அந் எப்படிப்பட்ட காதல் தாங்க வரும்.
சும்மா சொல்ல நியூஸ் பேப்பர் முதல்ல வருதா பாருங்க பிரதர்.
ப்ரோ, இன்னைக்கு நீங்க மீடியாவை திறந்தாவே, இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் போனாலும் சரி, யூடியூப் போனாலும் சரி, ஃபேஸ்புக் போனாலும் சரி, அந்த பக்கம் திவ்யா கள்ளச்சி, இந்த பக்கம் கண்டாரோலி karthi, அதுதான் வரும்.
ஆ ம்
இப்ப ஏன் வர்றப்ப ஆதி காலத்துல நினைச்சு பாருங்க, நாங்க வரலாறு பொக்கிஷமா இருப்போம்.
ஓ
இப்படிப்பட்ட ஒரு காதல் வாழ்ந்துச்சா, இப்படிப்பட்ட ஒரு காதல் இருந்துச்சா, அட அப்படின்னு பிற்காலத்துல வர்ற மக்கள் ஆச்சரியப்படுவாங்க.
அதுக்கு நீங்க இப்போ இது தாஜ்மஹால் கட்டணும்.
எங்களுக்காக கட்டுவாங்க.
ஓ
வர்றி இன்னி வருகின்ற இனி வருகின்றப்ப கட்டுவாங்க.
மும்தாஜ் ஷாஜகான் கட்டின மாதிரி
ஞாபக சின்னமா கட்டாயம் கட்டுவாங்க.
மக்களே கட்டுவாங்களா?
மக்களை கட்டு, நாங்க கட்ட வேண்டின்றது அவசியம் இல்லை.
ஓ
எங்களுடைய புனிதத்துக்காக கட்டுவாங்க.
ஓ
எங்களுடைய ரெண்டு பேரும் சிலையும் வைப்பாங்க. அதுல இருந்து ஊத்துற நீர்வீழ்ச்சியில புனிதமான நீர், இந்த தண்ணி எடுத்து நம்ம மேல தெளிச்சோம்னா நம்ம செய்த பாவங்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள் விலகுன்னு தீர்த்தமா தெளிக்கக்கூடிய காலம் வரும்.
ச்சே அப்படியா?
வரும்.
சரி பிரதர். அப்போ அந்த சிலைக்கு கீழே எப்படி கண்டார ஓலி karthi கள்ளச்சி சபை சிலைக்கு கீழே வச்சிருவீங்க.
திவ்யா கள்ளச்சி கட்டாயம்.
ஆ
இந்த கண்டாரோலி கார்த்தின்றது என்னைக்கும் ஒலிக்கும்.
ஓ
கண்டாரோலி karthi அப்படின்னு தெய்வமா கும்பிடுறது கூட வரும்.
ம்
அது வந்து பிற்காலத்துல கட்டாயம் நடக்கும். பாருங்க, கட்டாயம் பார்ப்போம். உங்க உங்களுடைய குழந்தை குட்டி வரும் காலத்துல கூட வந்துடலாம். உண்மையாவே
அப்புறம் அப்புறம் மந்திரம் சொல்லுவாங்களே, சாமிக்கு மந்திரம் உங்களை மந்திரம் சொல்லலாமா?
அந்த எங்களுடைய இடத்துல வந்து சொல்லணும்.
எந்த மாதிரி மந்திரம்? கண்டாரா ஓலி karthi ஓலி karthi கண்டாரா.
இப்ப வந்து நாங்க திவ்யா கா கண்டாரோலி karthi, கண்டாரோலி karthi, கண்டாரோலி karthi அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
சுத்தி சுத்தி மூணு முறை வந்து அந்த தீர்த்தத்தை எடுத்து தெளிச்சாங்கன்னா செய்த பாவங்கள்லாம் விலகும்.
ம்
இனி நீங்க சாமியார் சாமியாரா போக வேண்டாம்.
ஆ
ஐயோ என் குடும்பத்துக்கு பில்லி சுனியை வச்சுட்டாங்க அப்படியா, எனக்கு கட்டாயம் கட்டி வைப்பாங்க மண்டபம். அந்த இடத்துக்கு வந்து என்னுடைய சிலை இருக்கும், நீர்வீழ்ச்சி ஓடும்.
ம்
கண்டாரோலி கார்த்தியே நமக, கண்டாரோலி கார்த்தியே நமகன்னு போட்டீங்கன்னா அவ்வளவுதான்.
ஸோ தரமட்டமா.
பில்லி சூனியம் ஏவலு மந்திரம் தந்திரம் அத்தனை பிச்சுட்டு ஓடிரும்.
ஓ my God.
ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க புனிதமானவர்கள். எங்க காதல் புனிதமானது.
ஓ
சரிங்களா? அப்படி இருக்கு.
ம் புனிதம்னா எவ்வளோ புனிதம் பிரதர்?
அது புனிதம்னா வந்து ஒரு புனிதத்துக்கு வந்து எல்லையே கிடையாதுங்க.
எல்லையே கிடையாது.
எல்லை மீறியதுதான் புனிதம்.
ஓ
சரிங்களா? இப்ப எப்படி ஒரு ஆத்துக்கு வந்து எல்லை இல்லாம போகுதோ அந்த மாதிரி எங்களுடைய புனிதம்.
ஆமாம் புனிதம்.
புரியுது பிரதர். இப்போ கண்டாரவழி கார்த்தி, திவ்யா கள்ளச்சி
இதுதான் இனி வந்து ஒலிக்கும்.
ஒலிக்கும்.
அதாவது தமிழ் தெரியாம அடுத்த ஒரு பாஷையில கூட, அதுக்கு அடுத்த வர லாங்குவேஜ்ல கூட எங்களை வந்து நினைப்பாங்க.
ம் ம் ஓ
கண்டாரோலி கார்த்தின்னு ஹிந்தியில வருதா, மலையாளத்துல வருதா, சமஸ்கிருதத்துல வருதா, இனி அடுத்து எல்லாமே எங்களுதுல இருக்கும்.
ஓ
அந்த அளவுக்கு இருக்கிறோம் நாங்க.
அரே ஓ பையா கண்டாரவழி கார்த்தி கிதரே.
ஆஹ் அப்படிதான் கேட்பாங்க, அப்படிதான் கேட்பாங்க எல்லாம்.
ஆ ஓ
ஓ வாங்க மண்டபத்துக்கு போவோம், மணி மண்டபத்துக்கு போவோம், எல்லாம் எல் எல்லாம் படையெடுத்து இங்க வருவாங்க எங்களை பாக்குறதுக்காக.
ஓ ஆஜோ ஆஜோ கண்டாரவழி கார்த்தி மண்டபம் ஆஜோ ஆஜோ. ஓ இப்போ எல்லாம் எப்படி இங்கே காசிக்கு போகிறாங்களோ அங்கெல்லாம் இங்கே வந்துடுவாங்க.
எங்களுடைய திருமணம் பாருங்க, இந்த உலகத்துல யாரும் பார்க்க முடியாது, எப்படா நடக்குன்னு எதிர்பார்க்கிற மக்கள்.
ம் இப்போ பூலோகத்தில் நடக்குமா இல்லை விண்ணோகத்தில் நடக்குமா பிரதர்?
ஏன் அது அப்படிலாம் சொல்லாதீங்க, பூலோகத்துலதான் நடக்கும். ஏன்னா உலகம் பார்க்க முடியாதுங்க.
ஓ
எங்களுடைய திருமணத்தை ஐயோ நேரடியா பார்க்க முடியாதவங்க லைவ்ல பார்ப்பாங்க, வீடியோல பார்ப்பாங்க.
ஓப்பா.
எந்த மொபைல் எங்க இருக்கோ அங்க எல்லாம் பார்ப்பாங்க. நான் கூட நினைக்கிறேன் அந்த அது என்ன ஒரு இது சொல்லுவாங்க, மலைவாழ் அந்த நீக்ரோஸ் எல்லாம் ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 ட்ரைப்ஸு.
அவங்களாம் ஆஹ் அவங்க முனக்கண்டு இப்ப பாக்குறாங்கன்னு எங்களுக்கு செய்தி வருது, ஒரு மெசேஜ்ல வருது.
ஓ ஏன் பிரதர் அவங்க பார்க்குறாங்க?
அவங்க வந்து மொபைல் யூஸ் பண்ணுவாங்களாட்டிருக்கு. அவங்க வந்து உங்களை தான் நாங்க பார்த்து காதலுக்கு எடுத்துக்காட்டா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ அவங்க நீக்குற காதலுக்கா?
நீக்ரோக்காரங்க அந்த குகையில வாழ்ந்து மான் அதெல்லாம் வேட்டையாடி சாப்பிடுவாங்க, விலங்குகளை சாப்பி சாப்பிடுவாங்க.
நீ ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப கூட விலங்குகள் நிறைய நேரத்துல கிடைக்கல.
ஓ
உண்மையாவே நடந்தது ப்ரோ, நீங்க வந்து காமெடியெல்லாம் நினைக்காதீங்க.
சரி.
அப்ப வந்து தற்சமயமா அவர் வீடியோ பார்த்துட்டு இருக்காரு.
ஆஹா
அப்ப நான் வர்றேன், கண்டாரோலி கார்த்தி நான் தான் என் திவ்யா கள்ளச்சியை நான் கல்யாணம் பண்ண போறேன், சீக்கிரமா நான் சேர போறேன் அந்த வீடியோவை பார்த்துருக்கிறாரு.
ஆஹா. ஓ
அன்னைக்கு போன அதை பார்த்துட்டு போனப்ப மானுல இருந்து பன்றியில இருந்து எருதுல இருந்து எல்லாம் கிடைச்சிருக்கு. அப்ப அவங்க இனி என்னைய வந்து குலதெய்வமா தானே வைப்பாங்க.
ஆமாம். ஓ ஆமாம், அவங்க ஒருத்தவங்க பாட்டு பாடுறாங்க ட்ரைப்ஸ் பீப்புள்.
ஆஹ் பாடுறாரு பாருங்க.
ஆமாம்.
ஆஹ் அவங்க எல்லாம் வந்து எங்களை பார்த்துட்டு தான், ஓ எப்படி ஒரு மன்னர் போருக்கு போறப்ப தன்னுடைய தெய்வத்தை வணங்கிட்டு போறாரோ அது மாதிரி எங்களை அங்க வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ ஓ அதனால தான் பன்னிக்குட்டி வந்து மாட்டியிருக்கேன் உங்களுக்கு.
பன்னிக்குட்டி மாட்டலைங்க, மான் மான் அவருக்கு வந்து மான் வில்ல எய்துறதுக்கு முன்னாடியே வந்து காலில் படுத்திருந்திருக்கு.
அம்மா இல்லை பிரதர், இல்லை இல்லை நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க. பன்னி தானே படுத்துருக்கோம், மானு தானா?
மானுங்க ப்ரோ, மான்.
சரி பிரதர்.
இது மான், இது மேய்கின்ற மான், புல் மேய்கின்ற மான் அவர் காலடியில படுத்துச்சு.
இல்லை பிரதர், திவ்யா கள்ளச்சி
ஏன் திவ்யா கள்ளச்சி மேயாத மான் தெரியுங்களா?
மே ஓ
அப்படி இது வந்து புல் மேய்கிற மான், அது வந்து மேயாத மான்.
புல் மேயமான் மேயாதம்மா.
உம் மான் பிடிக்காதவர்கள் இல்லையே இல்லை இந்த உலகத்துல. புள்ளி மான் இருக்கு, கௌரி மான் இருக்கு. மானுனாவே எல்லாத்துக்குமே பிடிக்கும், ரசிப்பாங்க. கண்ணீர் இல்லாதவங்க கூட கற்பனையில இப்படி இருக்குமா அப்படின்னு. இப்ப கற்பனையில திவ்யா கள்ளச்சி எப்படி இருப்பா, ஐயோ எந்த அழகா இருப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓ my God, என்ன அட்டடடட என்ன ஒரு வர்ணிப்பு பிரதர் உங்கள்கிட்ட.
அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க.
ஆனால் எனக்கு எல்லாம் புரிஞ்சுது. ஆனால் அப்பா அம்மா விட்டு போயும் தனியாக இருக்கீங்களே பிரதர். கள்ளச்சி இது
பரவாயில்லைங்க. அவ எங்க அம்மா அப்பா அனாதாசிரமம் போனாலும் இதை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, நம்ம கல்யாணம் பண்ணி குழந்தையோட ஒரு சின்ன karthi, சின்ன கண்டாரோலி கார்த்தியை தூக்கிட்டு போனோம்னா ஆஹ் அப்படியே அம்மா அப்பா அப்படியே ஆசையில பொங்கி கட்டி நம்ம மூணு பேத்தையுமே அணைச்சுக்குவாங்க.
திவ்யா என்ன சொன்னாங்க இதை பற்றி? குட்டி கண்டாவளை karthi. ஓ my God.
அணைச்சு நம்ம அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோம், அணைச்சுக்குவாங்க.
அப்பா அம்மா மூணு பேர் தான் அனுப்பிப்பாங்களா பிரதர்? அது கொஞ்சம் கஷ்டம் நினைக்கிறேன் பிரதர்.
ம் நாங்க அப்ப கொஞ்சம் அப்படியே வெயிட்லாம் கம்மி பண்ணிடுவோம். பெத்தவங்க தானே, இப்படி ஒரு அணைச்சு அணைச்சாலும் ஒரு அரவணைப்பு தான்.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஓகே ஓகே, நல்லா தான் நல்லா தான் இருக்கு பிரதர். அப்போ திவ்யாக்காக எதனா பாட்டு பாடுறீங்களா? திவ்யா உங்களுக்கு நிறைய பாட்டு பாடுறீங்க.
ஆ அதாவது ஒரு பாட்டு இருக்குதுங்க, அது லேடிஸுக்காக, காத்திருந்தாலே ராஜகுமாரின்னு.
ம் சரி பிரதர். சரி பிரதர். ஆமாம்.
நான் இன்னைக்கு காத்திருந்தானே இந்த கண்டாரோலி karthi, Divyakallachi நாளை வருவாளா, ஓ Divyakallachi நாளை வருவாளா, பல்லாக்கு அங்கே காத்திருக்கு, பட்டாடை இங்கே தவம் இருக்கு, என் Divyakallachi நாளை வருவாளா அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு நான் தினமும் பாடிட்டு இருக்கேன்.
ம் ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ பிரதர், இப்போ திவ்யா கள்ளச்சிக்காக இப்போ அப்பா அம்மாலாம் வந்து போயிட்டாங்க, வீட்டுக்கு எல்லாமே போயிட்டாங்க, தனியாக இருக்கீங்க.
ஆமா,
அவங்களாம் உங்களுக்கு ஒரு கனவோட இருப்பாங்கல்ல, என் பையனுக்கு நல்லா வரணும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க மனசு புண்பட்டு இருக்குல்ல, சாபம் விட்டுருப்பாங்கல்ல. இதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு Divyakallachi கிடைப்பாங்க? ஏன் பிரதர் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் திங்க் பண்றீங்களா இல்லையா பிரதர்?
அதாவது
அவங்களுக்காக எப்படி பிரதர் உங்க Divyakallachi, அதாவது திவ்யாக்காக எப்படி நீங்க அப்பா அம்மா விட்டு விட்டு தரலாம், கொஞ்சமா திங்க் பண்றீங்களா?
அதாவது அதாவது நீங்க சொல்றது ஓகே ப்ரோ.
சரி.
அதாவது என்னைய பெத்தாங்க வளர்த்தாங்க, சரிங்களா?
ஆமா, அந்த நன்றி கடனாச்சும் இருக்கணும்ல.
ஒரு குறிப்பி இல்ல இல்லைங்க, குறிப்பிட்ட ஏஜ் வரைய பையன் நல்லா இருக்கணும், கெட்ட வழியில போயிடக்கூடாது அப்படின்னு.
ஆமா,
அதுக்கடுத்து முடிவெடுக்கிற திறன் ஒரு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் நானா சுயமா முடிவெடுக்கலாம்.
அதுதான் சரி இல்லையே.
என் எப்படி நீங்க சரியில்லாம சொல்லுவீங்க? நான் எட்டு வருஷமா லவ் பண்றமே, இப்போ என்ன மத்தவங்க மாதிரி மூணு வருஷம் நாலு
எட்டு வருஷம் அப்பா அம்மா பிறந்ததுல இருந்து வளர்க்குறாங்களே, உங்களுக்கு எத்தனை வயசு ப்ரோ ஆகுது?
சரிங்க. எனக்கு வந்து இப்ப வயசு வந்து இருபத்தி ஒன்பது வயசு ஆயிருச்சுங்க.
இருபத்தொன்பது வருஷமும் ஒரு அப்பா அம்மா வளர்த்துக்கிறாங்களே.
ஆமா வளர்த்திருக்கிறாங்க. ஆனா என் காதல் எனக்கு மிகப்பெரிய ஒரு சொத்துல.
அப்புறம்
இனி வர்ற காலங்கள் அவங்க முப்பது வருஷம் வளர்ந்தாங்க வளர்த்தாங்க, இனி கிட்டத்தட்ட எழுபது வருஷம் அவ கூட நான் வாழணும்ல, சரித்திரம் படைப்போம்ல நாங்க.
ஆமா ஆமா, ஒன்றும் படைக்க மாட்டேங்க. அப்பா அம்மா சாப்பிட சேர வாய்ப்பே இல்லை பிரதர்,
எப்படி நீங்க சொல்றீங்க? அம்மா அப்பா சாபம் விட அம்மா அப்பா சாபத்தை விட என் காதல் புனிதமானது. ஒரு துளி கூட அது வந்து வராதுங்க.
வாய்ப்பே இல்லை, நடக்காது, நடக்க வாய்ப்பே இல்லை, நடக்காது பிரதர், நடக்க வாய்ப்பே இல்லை.
நீங்க அப்படிலாம் பேசாதீங்க ப்ரோ. நீங்க அப்படிலாம் தயவு செய்து பேசிட்டு இருக்காதீங்க. மைக்கெல்லாம் கழட்டி பேசு. முதல்ல வெளியில போங்க ப்ரோ. முதல்ல நீங்க கேமரா ஆஃப் பண்ணுங்க. கேமரா ஆஃப் பண்ணிட்டு முதல்ல வெளியில போங்க. முதல்ல என் காதலை பத்தி நீங்க எப்படி பேசலாம்? புனிதமான காதல் இந்த இதை நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வரும். நீங்க முதல்ல கிளம்புங்க. முதல்ல என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? என் காதலை பத்தி உங்களுக்கு தெரியுமா? காதலிச்சு பாருங்க. உங்களை மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மத்தவங்கள மாதிரி நாங்க காதலிச்சிருக்கோம். எட்டு வருஷம் காதலிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? குடும்பத்தை எதிர்த்து நான் இது பண்ணிட்டு இருக்கேன். சும்மா பேசாதீங்க. முத போங்க ப்ரோ, தயவு செய்து போயிருங்க என் காதலை பத்தி பேசிட்டு.
உங்க கா உங்க காதல் காசி தண்ணியில போட்டு கரைச்சிருங்க பிரதர். கல்யாணம் நடக்க ஒன்றும் நடக்காது பிரதர். நான் போயிட்டு வரேன் பிரதர்.